இறந்தவங்க கனவுல வந்தா நல்லதா கெட்டதா, அவங்க நம்ம கனவுல எதனால வராங்க, நமக்கு என்ன சொல்றதுக்கு அறிவுறுத்துறாங்க, அதுக்கான பலன்கள் என்ன, நமக்கு இதனால எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா, இந்த மாதிரி பல தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. நீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கனவு பலன்களை என்கிட்ட நேரடியாக கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கடைசியில் மொபைல் நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. இறந்தவங்க கனவுல வந்தா நல்லதா கெட்டதா அப்படின்னு பயங்கரமான ஒரு குழப்பத்தில் நம்ம இருப்போம். இறந்தவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் இருக்குங்க. நம்மக்கிட்ட நெருங்கி பழகினவங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம உறவினர்கள், நமது நண்பர்கள் யாராவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா சில சமயங்கள்ல நமக்கு கனவுல வருவாங்க. இவங்க நம்ம கனவுல வர்றதுக்கு காரணம் இல்லாம இருக்காது. அப்போ அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்தவங்க கனவுல வந்தாங்கன்னா, அதாவது இறந்த அப்பா கனவுல வந்தாங்கன்னா உங்களால தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, நீங்க அதனால மனவேதனை பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு சீக்கிரமா வந்து சரியாக போகுது, முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இதுவே வந்துட்டு இறந்து போன உங்க தாய், அதாவது உங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதனால கனவுல வராங்க அப்படின்னா உங்களுக்கோ இல்லைன்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ வந்து பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருவேளை கர்ப்பமாக இருக்காங்க யாராவது அப்படின்னா அவங்களுக்கு பெண் குழந்தையா வந்து பிறப்பாங்க அப்படிங்கிறதா அதுக்கான அர்த்தம். இதுவே வந்து பேரன் பேத்தி அப்படின்னு பெத்து எடுத்தவங்க, நல்லா தங்களோட தலைமுறைகளோட வாழ்ந்து அனுபவிச்ச பெரியவங்க, தாத்தா பாட்டிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க மரணம் அடைஞ்சவங்க உங்களோட கனவுல வந்தாங்க அப்படின்னா அது நமக்கு அவங்க நேராக வந்து ஆசீர்வதிக்கிறது போல பலன் தரும். நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடுங்க. இதுவே வந்து நமக்கு வந்து வேண்டப்பட்டவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சவங்க அவங்க வந்து நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலக போகுதுன்னு அர்த்தம். அதாவது ஒருவேளை அவங்க உயிரோட இருப்பாங்க, ஆனால் அந்த இறந்துட்ட மாதிரி நமக்கு கனவுல வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டமெல்லாம் இனி வந்து படிப்படியாக குறைய போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க.
இதே மாதிரி வந்து இறந்தவங்களோட சடலங்களை, ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராக இருந்தாலுமே சரிங்க, அவங்க உங்கள் கனவுல வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. அதாவது உங்கள் வீட்டில் நல்ல காரியம் இது வரைக்குமே வந்து ஏதாவது வந்து திருமணம் வந்து தடைப்பட்டுட்டு இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து இறந்து போனவங்களை சுமந்து தூக்கி செல்வது போல, அந்த இறந்தவங்களை இடுகாடு வரைக்கும் தூக்கிட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான கனவு நமக்கு வருதுன்னா நமக்கு நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது அர்த்தங்க. இறந்தவங்க தங்க வீட்டில் தூங்குவது போல கனவு கண்டாங்கன்னா பெரிய கண்டத்திலிருந்து தப்பிப்பீங்க அப்படின்னு அர்த்தங்க. இதே வந்து நாமே இறந்துட்டத மாதிரி நம்மளே வந்து இறந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நம்மோட ஆயுள் கூடும். அதாவது உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது நோய்கள் இருந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த நோய்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் நிவர்த்தி ஆகிடும், சீக்கிரமாக வந்து சரியாயிடும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த மாதிரி கனவு காண்றது அப்படிங்கிறது நல்லது தான். இதே வந்து இறந்தவங்க வந்து உங்கள் கூட உக்காந்து சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு பேரும் புகழும் வந்து உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செல்வ செழிப்பு, இது வரைக்கும் எவ்வளோ வறுமையில் நீங்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த வறுமையெல்லாம் வந்து நிவர்த்தியாகி உங்களுக்கு செல்வ செழிப்போட வந்து வாழ போகிறீங்க அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. இதே இறந்தவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, உங்ககிட்ட உட்காந்து ஏதோ சொல்ல வராங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா இக்கட்டான நிலையில உங்களுக்கு உதவ சில பேர் வருவாங்க அப்படின்னு அர்த்தங்க. நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு யார் மூலியமாவது உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமா பார்க்கப்படுதுங்க. இதுவே வந்து இறந்தவங்க தங்களுக்கு உணவு பரிமாறுவது போல கனவு கண்டாங்கன்னா மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை விலகி சுபமாக நடக்கும். வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்துட்டு இறந்தவங்க நம்ம கனவுல வந்து அழுவது போல கனவு கண்டீங்கன்னா நல்லது கிடையாதுங்க. அதே மாதிரி கோவில்ல வந்து அர்ச்சனை செய்யறது நல்லது. அதே போல அவங்களுக்கான பித்திரு காரியங்களை தவறாம செய்யுங்க, குறையில்லாம செய்யணும். அதாவது இந்த பிண்டம் கொடுக்கறது இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அதெல்லாம் வந்து கண்டிப்பா செஞ்சிருங்க. அதே மாதிரி இறந்தவங்க வந்து கனவுல வந்து நம்ம ஆசீர்வதிக்கிறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி வந்து குழந்தை வந்து இறந்து போனது போல கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவு கண்டவருக்கு பெரிய ஆபத்து ஏற்பட போகிறது அப்படின்னு பொருளுங்க. அப்போ அந்த ஆபத்துல இருந்து நீங்க நீங்கணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த புது முடிவுகளும் எடுக்கக்கூடாது, டிராவல் வந்து அதிகமாக பண்ணக்கூடாது, சேஃப்டியாக போகணும் அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி இளம் மனைவி உங்களுடைய இளம் மனைவி இறக்குற மாதிரி கனவு கண்டீங்கன்னா மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்க கன்சீவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அவங்க கவனமாக இருக்கணுங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இப்படி வருது. இதே இறந்தவங்க வந்து கனவுல வந்து தொடர்ந்து தங்களோட பெயரை அழைச்சி கொண்டு, அதாவது கூப்பிடுற மாதிரியான ஒரு கனவு கண்டா தங்களுக்கு நற்செய்தி வரப்போகுது அப்படிங்கிறத வெளிக்காட்டும் அறிகுறின்னு சொல்லலாங்க. இறந்து போன தாய் தந்தை அடிக்கடி நம்ம கனவுல வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களை அவங்க சுட்டி காட்டி எச்சரிக்கிறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி துர்மரணம் அடைஞ்சவங்க, வாழ வேண்டிய வயசுல இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இருக்கிறவங்க இறந்து கனவுல வந்தாங்கன்னா சில இடர்பாடுகள் ஏற்படும், உடல் நலம் வந்து குறையலாம், விபத்து, குடும்பத்தில் வாக்குவாதம், பிரிவுகள் இதெல்லாம் வந்து ஏற்படுங்க. இயற்கை மரணம் அடைஞ்சவங்க நம்ம கனவுல வந்தாங்கன்னா நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி தேவையில்லாத கனவுகள் வர்றதை தவிர்க்க குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இறந்தவங்க கனவுல பேசினா, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா தங்களுக்கு நெருக்கமானவங்க இறந்து அவங்க தங்க கனவுல பேசினாங்கன்னா தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தான சூழ்நிலை தங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதனால இந்த ஆபத்துக்களை நீங்கள் தாண்டி வரணும் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து இறந்தவங்களுடைய கனவு வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல வந்து என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள்.
நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை அதாவது இரவு நேரத்தில் 6 to 8:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பளிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் 8:30 to 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 3 மாதத்தில் பளிச்சிரும். இரவு 10:30 to 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பளிச்சிரும். இரவு 1:30 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 10 நாட்களில் பளிச்சிரும். விடிய காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பளிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே mobile number கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு call பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.